ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi பதினைந்தாம் நாள். திருவெம்பாவை மற்றும் திருப்பாவையின் பதினைந்தாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம்.
சென்ற பாடலில் இறைவன் இறைவியின் சிறப்பினை உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இப்பாடலில் இறைவனுக்கு ஆட்பட்டுவிட்ட ஒருவரின் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை ஒரு தோழி மற்றொரு தோழிக்கு அறிவிப்பது போன்று இப்பாடல் அமைந்துள்ளது. ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான், சீர் ஒரு கால் வாய் ஓவாள் சித்தம் களிகூர, நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, பார் ஒரு கால் வந்தணையாள் விண்ணோரை தான் பணியாள், பேரறையருக்கு இங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆர் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தாள், வார் உருவப் பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். அதாவது கச்சினை அணிந்த அழகிய பெண்களே என்று கூறுகிறார். ஓர் ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீர் ஒரு கால், அதாவது அப்பெண் ஒவ்வொரு முறையும் எம்பெருமான் எம்பெருமான் என்று கூறி எம்பெருமானின் சிறப்பினை இடைவிடாமல் வாய் ஓயாமல் கூறிக்கொண்டே இருக்கிறாள். எனவே அவளின் ஊன் உள்ளம் எல்லாமே மகிழ்ந்து அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக கண்களில் தாரை தாரையாய் ஆனந்த கண்ணீர் ஓயாமல் பெருக்கெடுத்து ஓடுகிறது என்று இவளை பற்றி தன் மற்றொரு தோழியிடம் சொல்கிறாள். சிவபெருமானைத் தவிர வேறு ஒரு தெய்வத்தையும் வணங்காத இவளை பாருங்கள், எவ்வாறு இவளை இறைவன் ஆட்கொண்டிருக்கிறார் என்பதை பாருங்கள். இவ்வாறு பித்து பிடித்து கிடக்கும் அளவுக்கு யார் நம்மை ஆட்கொள்கிறாரோ அவரை வாயார பாடி இந்த அழகான குளத்தில் நீராடுவோம் வாருங்கள் என்று தன் தோழியரை அழைக்கும்படி வருகிறது இப்பாடல். மொத்தத்தில் இப்பாடலின் உட்கருத்து என்னவெனில், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஒருவர் தன்னுடைய சொல் செயல் என்று எல்லாமும் இறைவனை நோக்கியே இருக்கும். பித்தான நிலை எப்படி இருக்கும் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது.
அடுத்து திருப்பாவை பாசுரம் பதினைந்து. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் அங்கை மீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நான் தான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறு உடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயானை பாடேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: கோபியர்களை துயிலெழுப்பும் பாசுரங்களில் இது கடைசி பாசுரம். சென்ற பாடல் வரை ஆண்டாள் கோபியரை துயிலெழுப்பிக் கொண்டிருந்தாள். முதல் முறையாக இப்பாடலில் உறக்கம் விட்டெழுந்த கோபிகை பெண் ஒருத்தியுடன் ஆண்டாள் உரையாடுவதைப் போல் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இளமையான கிளி போன்ற அழகிய பேச்சை உடைய பெண்ணே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் நீ உறங்குகிறாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்போது அந்த தோழி கோபத்துடன், என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சற்று சிடுசிடுத்தனர். அப்போது அவள், சரி சரி, எனக்குத்தான் பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாய் இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாள். அதற்கு வந்த தோழிகள், அடியே, நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத தனி சிறப்பு உனக்கிருக்கிறது என்று சற்று கடிந்து கொண்டனர். உள்ளே உறங்குபவளும் சற்று சண்டைக்காரி. அவளும் பேச்சை விடவில்லை. என்னவோ நான் மட்டும் எழாதது போல் பேசுகிறீர்களே, எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்கிறாள். அதற்கு வந்த தோழிகள், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணி பார்த்துக்கொள், அனைவரும் வந்துவிட்டனர். கம்சனின் மாளிகையின் வாசலில் தன்னை மிதித்தழிக்க காத்திருந்த குவலாய பீடம் எனும் யானையை கொன்று கம்சன், சானூரன், முஷ்டிகன் ஆகிய பகைவர்களின் அகந்தையை அழித்தவனும் மாயச் செயல்கள் புரிந்து நம்மை ஆட்கொள்பவனுமான கண்ணபிரானின் புகழை பாட விரைவில் எழுந்து வருவாய் என்கின்றனர். ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல் அவர்களின் பெயர்களை குறிப்பிடாமலேயே இனிமையாக பாடியிருக்கிறார் ஆண்டாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.